அப்படி ஒரு பாட்டி வந்து எங்க ரெண்டு மாசம் இருந்தாங்க ரெண்டு மாசம் இருந்துட்டு மகன் வந்த உடனே அவர் வந்த ரெண்டா நாளே நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன் நான் மாட்டேன்னு சொல்ல முடியுமோ முடியாது கண்டிப்பா திருப்பி அனுப்பிச்சேன் திருப்பி அனுப்பின போது அந்த அம்மா வாசல்ல உட்காந்துகிட்டு என்ன நீ என்ன அழறாங்க

தூக்கி நிமித்த எல்லாம் பண்ண முடியல ரொம்ப பெட்ரு ரன் ஆயிட்டாங்க சோ உங்க வீட்ல பொண்ணு உங்க ஹோம்ல கொண்டு விடுறோம் பார்த்துக்குறீங்களா அப்படின்னு நாங்க அந்த மாதிரியும் அட்மிட் பண்றோம் பாட்டி வரும்பொழுதே காலெல்லாம் நல்லா வீங்கிட்டு இருக்கு ஷீ சிங்கிங் ஸ்டேஜ் சிங்கிங் கடைசி ஸ்டேஜ்ல இருக்காங்க அவங்க நான் கேட்டேன் ஏன் சார் காலெல்லாம் வீங்கிட்டு இருக்குன்றீங்க டாக்டர் டாக்டரை கூட்டுக்கான்னு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் கூப்பிட்டு காட்டினேங்க அவங்க ஒன்னும் சரியா சொல்ல நல்லா இருப்பாங்க நல்லா தான் இருக்காங்கட்டாங்க அப்படின்ட்டாங்க அப்புறம் பிறகு நாங்க என்ன பண்ண எங்க அக்கா பக்கத்துல சேர்த்தேன் சேர்த்துட்ட மூணாவது நாள் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது நான் பதிமூணு வருஷமா நடத்துறதுனால சின்ன சின்ன அனுபவங்கள்னால அந்த அம்மா இன்னும் ரெண்டு நாள் கூட இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது சோ நான் என்ன பண்ண எங்க டாக்டர் எங்க இல்லத்தினுடைய டாக்டரை நான் கூப்பிட்டு காட்டின போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் சொல்லிட்டாங்க வீட்டுக்கு போக மாட்டேன்ட்டாங்க எங்க அம்மா வீட்டுக்கு என்ன அனுப்பாதேன்றாங்க எங்கிட்ட சத்தியம் சார் நான் வீட்டுக்கு போக மாட்டேன் என்ன வீட்டுக்கு அனுப்பாதே நீ அனுப்பவே அனுப்பாதே நான் போக மாட்டேன்றாங்க நான் சொன்னேன் இல்லம்மா நீங்க வீட்டுக்கு போங்க கொஞ்சம் உடம்பு ஜாஸ்தியா இருக்கு மகான் மகள் எல்லாம் இருந்து அங்கே நீங்க இதெல்லாம் வந்திருக்காங்க பாக்குறதுக்கு எல்லாரும் கிட்ட இருந்து செய்வாங்க நீங்க அங்க இருந்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியம் தான் என்ன அனுப்பாத தாயே என்ன அனுப்பிடாத தாயி நான் போகல சோ இதை நான் எப்படி அந்த மகன்கிட்ட நான் கன்வே பண்ண முடியும் முடியாது அப்போ அவர் என்ன பண்ணாரு வந்தாரு என்ன சொன்னாங்க டாக்டர்னு கேட்டாரு நான் வரை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லிட்டாங்க நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நாங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க பேரம் மகன் மருமகள் மூணு மகள்கள் ரெண்டு மருமகன்கள் எல்லாரும் வந்தாங்க இழுத்து நல்ல தலையில இருந்து கால் வரைக்கும் போத்திக்கிட்டாங்க சார் தலை வரைக்கும் போத்திக்கிட்டாங்க கண்ணை திறக்க மாட்டேன்றாங்க சரி அதுக்கப்புறம் மக என்ன பண்ணாங்க மகளும் மருமகளும் துளசி தண்ணி கொஞ்சம் ஊத்துறோம் ஓ ஊத்துங்க துளசி தண்ணி ஊத்துறோம் வாயில வாயில ஊத்துறோம் கொஞ்சம் இது பண்ணுங்க நீங்க அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அலோவ் பண்ணுங்க நான் சொன்னேன் தாராளமா ஊத்தி பாருங்க மருமக கெஞ்சுறாங்க மகம் கெஞ்சறான் பேரம் கெஞ்சுறாங்க மக கெஞ்சுற வாயே திறக்காத நல்லா இழுத்து போர்வை எடுத்து வாய் வாய்ப்பக்கம் மூக்கு வரைக்கும் மோத்திக்கிட்டேன் மோடிக்கிட்டாங்க சார் சோ அப்ப நான் என்ன பண்ணேன் சார் கொஞ்சம் இருங்க தொண்டைக்காயிருதுன்னு தானே நீங்க ஃபீல் பண்றீங்க நான் வேணா கேட்டு பார்க்கறேன் நீங்க யாராவது ஊற்றலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன் நான் கையில பால் ஹோம்லேருந்து கிச்சன்லேருந்து எடுத்துட்டு போய் அம்மா நான் வந்திருக்கேன்மா கொஞ்சம் வாயை தரங்க பால் வாயில விடுறேன் தொண்டை காஞ்சு போயிடும் ரொம்ப நேரமா வாய் திறந்துகிட்டே இருக்கீங்க நீங்க அப்படின்னு நம்ப மாட்டீங்க சார் போர்வி அப்படியே எழுத்துட்டு வாயை நல்லா திறக்கறாங்க சார் நான் பால் ஊத்தினேன் மட மடன்னு சாப்பிடுவாங்க அத்தனை பேர் முஞ்சியும் செத்து விழுது சார் இதுல எங்க இருக்கு சார் குடும்ப பாசம் என்னோட காப்பகுதியில் இருக்கிற அத்தனை முதியோர்களுமே கடைசி நேரம்னு டாக்டர் சொல்லிட்டாங்கள்னா பக்கத்துல இருந்து அரை மணிக்கு ஒரு தடவை நான் அவங்க வாயில பால் ஊத்திட்டு அவங்க உயிர் போகும்போது என் கை பிடிச்சிருந்துதான் சார் போகும் என் கையை பிடிச்சிட்டு தான் அவங்க உயிர் போகும் சத்தியம் இதுக்கு சாட்சி வேணும்னாலும் நான் எத்தனை பேரா வேணாலும் கூப்பிட்டு சொல்லுவேன் அதுதான் உண்மை பிறகு என்ன பண்ணாங்க வந்தாங்க வந்து நான் என்ன சொன்னேன் ராத்திரி பூரா பால் குத்தியாச்சு காலையில இங்க வரணும் நான் கடைசி இன்டர்வியூக்கு வந்தாகணும் நான் எங்க ஐயாட்ட சொன்னேன் இல்ல நான் போகல பரவாயில்ல அப்படின்னு இல்ல நீ போயிட்டு வா ஒருவேளை நீ இதுல செலக்ட் ஆனேனா உன்னுடைய இந்த அனுபவங்களை சொன்னா ஒரு சில பேராவது திருந்தினா அது சமுதாயத்துக்கு நல்லதா இருக்கும் இல்லையா ఇంటర్వ్యూలో ఉక్కాను సార్ ఏదో ఉండలే సార్ இன்டர்வியூக்கு என்னோட வந்த பையன் அம்மா என்னம்மா என்னமோ மாறி இருக்கீங்க என்னமோ மாறி இருக்கீங்க இல்லப்பா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஐ ஃபீல் கில்ட்டி என்னுடைய டியூட்டில இருந்து நான் தவறிட்டேனோ இங்க வந்து அனாவசியமா உட்கார்ந்து இருக்கேனோ என்ன மீறி அந்த உயிர் போயிடுத்து நான் என் கையில தானே இத்தனை நாளா நான் எல்லாரையும் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன் உடனே அந்த பையன் அவனுடைய செல்ல கொடுத்து எங்க வீட்டு நம்பரை ஃபோன் பண்ணி பண்ண நான் ஃபோன் பண்றேன் பத்து நிமிஷம் ஆறுது பாட்டி போய் அதனால தான் நீ இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க அப்படின்னு எங்க ஐயா சொன்னார்